அறவழியில் போராடலாம், அதற்கு அனுமதி தேவையில்லை. ஏன்னா தேசிய அரசால், இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கம் எங்களுடைய AICCTU. ஆனால் AICCTU தொழிற்சங்க அந்த துப்புரவு பணியாளர் நியாயமான கோரிக்கைகள், எங்களுக்கு மாட மாளிகைகளோ இல்ல தங்க வைடூரங்களோ எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அன்றாட நிகழ்வில் சாக்கடை அழிகின்றோம், துப்புரவு பணிகளை மேற்கொள்கின்றோம், எங்களுக்கு உண்டான ஊதியத்தையும் பணி நிரந்தரத்தையும் தான் நாங்கள் கோருகின்றோம். இன்றைக்கு ஸ்டாலினுடைய அரசாங்கம் மாடல் நாயகனாக பெரியாரை, தந்தை பெரியாரை கொண்டுள்ள இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம். இன்றைக்கு பெரியார் ஒன்றை சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு அதிகாரத்தில் இருந்தோம் என்று சொன்னால் முதலில் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பொறுப்பு துப்புரவு பணியாளர்களை அரசு பணியாளர்களாக நியமனம் செய்வேன் என்று சொன்னார் தந்தை பெரியார். ஆனால் அவர் கொள்கையை ஏற்றுக்கொண்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம் இன்றைக்கு எதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது? ராம்கி நிர்வாகம், ராம்கியினுடைய நிர்வாகம் யாரு? ஆந்திரானுடைய ரெட்டிகாரு. அவருக்கு பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் டெண்டருக்கு விட்டாச்சு. இன்னைக்கு கே என் நேருக்கும் சேகர் பாபுக்கு என்ன தொடர்புகள் என்று இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த லட்சணத்துல திமுக அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் மத்தியில் தான் சாமானியனுடைய கோரிக்கைக்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். இதுல ஒரு நீதிமன்ற உத்தரவு வருகிறது. நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில 13 நாட்களாக தொடர்ச்சியாக ரிப்பன் மாளிகையில் போராடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்களை எப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என்று நீதியில் அந்த நீதி கொடுத்த நீதி அரசர் இருக்கிறார் அல்லவா, அவர் சில கண்டிஷன்ஸ் நிபந்தனைகளுடன் அவர் அந்த தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார். அந்த தீர்ப்பின் அடிப்படையில அவங்க இன்னைக்கு காவல்துறை, தமிழக அரசு, ஸ்டாலினுடைய அரசாங்கம் செயல்பட்டதா? அது கண்டனத்துக்குரியது. எப்படி அப்புறப்படுத்தி இருக்க வேண்டும்? நியாயமான முறையில் பேசி போராட்டத்தை ஒத்திவைத்திருக்க வேண்டும். இதுதான் தீர்ப்பில் இருக்கக்கூடிய சாராம்சங்கள். ஆனா அதற்கு நேர்மாறாக வஞ்சிக்கின்ற நோக்கத்தோடு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு, திமுக அரசாங்கம், ஸ்டாலினுடைய அரசாங்கம், நான் ஸ்டாலின் சமூக நீதியை பேசுபவன், நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் பாதி சிந்தனையை செயலாற்றுபவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே, காட்டு மிராண்டித்தனமான எங்களுடைய தோழர்களை தாக்கியதும் துப்புரவு பணியாளர்களை நீங்கள் கைது செய்ததும் கொடுமையான கொடுமை விஷயம். நீங்க மறந்துட்டீங்க. காத்து கிழக்கு அடிக்கும், மேற்கே அடிக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த தமிழகத்தில் 2026 இந்த தொழிற்சங்க மைய கவுன்சில் உங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்தி அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.